கிட்ட வீட்டில் இருக்கும்போது அவளோட ஒரு சொந்தக்கார் ஒருத்தர் யூஎஸில் இருந்தா. அவர் இங்கே வந்தபோது பெரியவா கிட்ட அழைச்சிட்டு போனது. கவரில் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ் அந்த காலத்தில் எடுத்துன்னு வந்து அதை பெரியவா கிட்ட வச்சு அதை பெரியவா எடுத்துக்கணும் அப்படின்னார். பெரியவா சொன்னால், எனக்கு என்னத்துக்கு, எனக்கு நான் சன்னியாசி, எனக்கு அவ்வளோ பணங்கள்லாம் வேண்டாம், இல்லை நீங்கள் உங்கள் கையால் ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொடுக்குறேன். அப்புறம் பெரியவா சொன்னால், அந்த நல்ல காரியத்தை நீயே பண்ணு அப்படின்ட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டா. மகாபெரிவாளோட தம்பி ஸ்ரீ சிவன் சார் அவர்கிட்ட வந்து இதே கவரை மு முப்பதாயிரம் டாலரை கொண்டு வந்து வச்சு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப வேண்டி கேட்டுட்டார். நான் கட்டின்னு இருக்கேனே இந்த துணி, இதுவே எனக்கு பாரமாக இருக்குது, அதெல்லாம் எனக்கு எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டார். அப்போது அந்த பெரிய மனுஷர் அவர் வாயால் சொன்ன வார்த்தை, இவ்வளவு ஒரு பெரிய நவீன காலத்தில் இவ்வளவு ஒரு பெரிய தொகையை ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கும்போது வாண்டான்னு மறுப்பு தெரிஞ்ச ரெண்டு ஞானிகள் நான் பார்த்தது இந்த உலகத்திலே யாருன்னா, ஒன்று மகாபெரிவா, இன்னொன்று சிவன் சார்.
சாருடைய சிஷ்யர் ஒருத்தர், அவர் நல்ல ஒரு செல்வந்தர். நான் இருக்கேன், அவர் இருக்கார், சார், நாங்கள் மூணு பேர் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ வந்தவர் வந்து ஏதோ ஒரு அலுவல் நிமித்தமாக போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருக்கார். எங்கிட்டையும் ஜாடை காமிக்கிறாரு, நான் கிளம்பணும் கிளம்பணும்னு. ஆனால் சார் வந்து அவருக்கு அனுமதியோ உத்தரவோ கொடுக்கல. ஒரு முறை கேட்டார், இருங்கன்ட்டார். ரெண்டாவது முறை கேட்டார், இருங்கன்ட்டார். சரி, அவருக்கும் அதுக்கப்புறமா கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை, அப்படியே உட்காந்துட்டே இருந்தார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். அப்போ ஒரு கார் வந்தது. அங்கேருந்து இவங்க காஞ்சி மடத்தை சேர்ந்தவங்க வந்தாங்க. வந்த உடனே இந்த மாதிரி வந்து ஒரு மகா பெரியவருக்கு வந்து நாங்கள் கனாபிஷேகம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதுக்கோசரம் இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த மாதிரி த தங்க காசுகள்லாம் வந்து நாங்கள் வந்து டொனேஷனாக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னார். சார்கிட்ட வந்து அவங்க விஞ்ஞாபனம் பண்ண உடனே சார் எந்த வார்த்தையுமே பேசலை, இப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கை காமிச்சார், அவ்வளோதான். அவர் உடனே நான் ரொம்ப பாக்கியம் அப்படின்னா செக் எடுத்து எழுதிட்டு அந்த ஒரு காசுக்கான என்ன ஒரு உரிய அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை எழுதி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணார். இப்போ நீங்கள் போகலாம் அப்படின்ட்டார் அவரை.
அவள் அண்ணா கிட்டக்க நீங்கள் போகலையா, நீங்கள் போ மடத்துக்கு போகலையா சார் அப்படின்னா, நாங்கள் ரடார்லேயே பேசிப்போம் அப்படின்னு. போகவே மாட்டார், மடத்துக்கே போக மாட்டார். ஒன்று சொன்னார், எங்கள் அண்ணா சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன்னார். அது எப்போ சொன்னாரோ இவர் போகவே இல்லை. எப்போ சொன்ன அதெல்லாம் நாங்கள் ரடார்லேயே பேசிப்போம் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார்.
வந்து மகாமகத்துக்கு டைம், இந்த மகாமகம்னா அதுக்கு முன்ன மகாமகத்தப்போ நானும் கண்ணனும் சாரை பார்த்து இதை மாதிரி கும்பகோணம் போகணும் அப்படின்னு சொல்லி மகாமகத்துக்கு போகிறோம் போகலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னோம். அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்ட்டு. என்னடா நாளைக்கு போகலான்னு நினச்சோம், திடீர்னு சொல்லிட்டாரு. ம உள் மனசு இதாக இருந்தது. அதனால் பெரியவங்க சொன்னாங்க இல்லையா, அதை நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் கண்ணன் நானும் போகலை. காஞ்சிபுரத்துக்கு போகலாமே அப்படின்னு நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தேனாம்பேட்டில் போய் டேர போகும்போது, ஏன்னா அது பன்னெண்டு மணிக்குள்ளே பெரியவங்க சாத்திடுவாங்க அந்த நடை அவருடைய தரிசனத்தை.
அப்போது போய் சேரும்போது கிட்டத்தட்ட பன்னெண்டே கால் ஆகிடுச்சு. மடத்துக்குள்ளே போகும்போது அங்கே வெளியில் போங்க போங்க இப்போ இன்னும் நட சாத்தில் சீக்கிரம் போங்க, உள்ளே சாத்திர போகிற ஒருத்தர் பேசின்னு இருக்காங்க. அங்கே அந்த என்ன விசேஷம்னா, நாங்கள் அந்த டைமில் போகும்போது கும்பகோணத்துலேருந்து பெரியவாக்கு மகாமக தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு வந்திருக்கா. அதுக்காக அதனால கொஞ்சம் டிலே ஆகி அது வந்தது. அந்த தீர்த்தம் வந்து அவருக்கு கொடுத்தோடனே அவர் என்ன பண்ண, கொஞ்சம் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அங்கே தெளி அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருந்தார். அது எல்லோரும் எங்களுக்கு தெளித்தாங்க. அதான் பெரிய மகான்களுடைய பேச்சு. ஆனால் அங்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லி முள் மனசில் அப்புறம் திருப்பியும் காஞ்சிபுரம் வர மாதிரி ஆக்கி கடைசியில் அந்த தீர்த்தம் வந்து எங்களுக்கு அங்கே கிடச்சதுன்ற வரும்போது அவங்களுடைய கருணையினாலேயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது தான் ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர
Mahaperiyava kept mentioning about the greatness of Sachu to many people on several occasions.
மனசில் நினச்சிட்டு இருக்கேன் இந்த ஃபோட்டோவை கையில் வச்சுட்டு பெரியவா கிட்ட காமிச்சு இந்த மாதிரி எனக்கு இந்த ஃபோட்டோ கொடுத்தார், அவரை பார்த்துட்டு வந்தேன், இதை கொண்டு போய் பூஜையில் வச்சுக்கலாமான்னு நான் கேட்கணும்னு மனசில் நினச்சிட்டு இருக்க ஒரு சமயத்தில் பெரியவாளாக என்னை பார்த்து, இது யார் தெரியுமோ உனக்கு அப்படின்னு கேட்டால், நான் பேசாமல் இருந்தேன். என் தம்பிடா அப்படின்னு சொன்னான். உடனே அந்த ஃபோட்டோவை வாங்கி தங்கையில் தன் மடியில் வச்சுண்டா. வச்சுட்டு என்கிட்ட சொன்னால், உனக்கு ஒன்று தெரியுமோ, என்னை வந்து எல்லாரும் சங்கராச்சாரியார் அப்படின்னு கூப்பிட்றா, இவ்வளவு பெரிய மடம், இவ்வளவு லட்ச கோடிக்கணக்கில் ஜனங்கள் சிஷ்யார் எல்லாரும் இருக்கா, நீ கையில் வச்சுட்டு இருந்தியே, இவருக்கு வந்து ஒரு சிஷ்யாலும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அவருக்கு பெரிய மடமும் கிடையாது, பெரிய சிஷ்ய கோடி கும்பல் இருக்க மாதிரியாவும் இல்லை, என்னை விட அவள் வந்து பெரிய ஸ்திதியில் இருக்கார். இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் உங்காத்து பூஜை ரூமில் என்னோடய ஃபோட்டோ எங்கே வச்சுருக்கியோ அதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கோ அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
ஒரு பெரியவரும் அவருடைய மனைவியும் வந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன், சார் நீங்கள் யாருன்னு கேட்குறார் அப்படின்னு ஒன்று. பாம்பேலேருந்து வரோம், நாங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பெரியவாளை பார்த்தோம். எனக்கு வந்து ஒரு தம்பி ஒருத்தர் அங்கே வந்து மெட்ராஸில் இருக்கான், அவர் வந்து சிவ சதாசிவம்னு பேர், அவர் இன்ன இடத்துல இங்கே இருக்கார், எல்லாம் சிவன் சார்னு சொல்லுவா, அவரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ வந்து ஊருக்கு போங்கோ அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு திருப்பி அப்புறம் இன்னொரு முறை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போறியோனோ அப்படின்னு சொல்லி திருப்பி வேற கேட்டிருக்காரு அவர். அங்கே போய் அவர் பெரியவருடைய ஒரு உத்தரவுனால நேராக இங்கே வந்து சாரை பார்க்குறோம். அவர்களுடைய ஒரு பர்சனல் விஷயம் நிறைய விஷயம் சொன்னார், பேசினாங்க. அதுக்கு சார் சில இதெல்லாம் தீர்வுகள்லாம் சொன்னாங்க. அவங்க அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப மிகுந்த ஒரு சந்தோஷத்தோட அதுக்கப்புறம் கிளம்பி போனாங்க.
பெரியவா அவ சொல்லுவா, இந்த பாயிண்ட்டை நீ சிவன்கிட்ட போய் கேட்டுக்கோ அப்படிம்பார். Anything to do with history, anything to do with world history particularly சார்கிட்ட போய் கேட்டுக்க சொல்லுவார். அதனால் நிறையா இங்கே படிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது.
தன்னோட பூர்வாசிரம பிரதர்ஸ் சகோதரர்களை பற்றி பெரியவா சொல்லிட்டு வரா. சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள் இப்படி, குஞ்சு சாஸ்திரிகள் இப்படி, அவர் அப்படியே கேட்டதெல்லாம் கவனம் பண்ணி அப்படியே சம்ஸ்கிருதத்தில் சுலோகமாக சொல்லுவார். சிவன் சாரை பற்றி சொல்கிறா, என்னை வந்து எல்லாரும் நடமா நடமாடும் தெய்வம்னு சொல்கிறா, அவன் நடமாடாத தெய்வம் அப்படின்னு சொல்லி பெரியவா வந்து அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றா எனக்கு. அதுக்கப்புறம் தான் நான் சிவன் சாரையே பார்க்குறேன்.
சனிக்கிழமை சனிக்கிழமை மகாபெரிவாளை பார்க்க போகிற ஒரு பாக்கியத்தை பெரியவா அனுகிரகம் பண்ணியிருந்தா. ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு பெரியவா கிட்ட போகிறோம், கூட்டமே இல்லை. அப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சப்ஜெக்டை பேசின்னு இருக்கா. யார்கிட்ட பேசின்னு இருந்தாலும் அவள் எனக்கு சந்திரபாகா அவென்யூவில் இருக்கிற அந்த ஆடிட்டர் கிருஷ்ணன் அவளோட அந்த கேடிஎம்மில் இருக்கிற முரளின்னு நினைக்கிறேன். அவளை நான் என்ன பேசினேன், யாரை பற்றி பேசினேன்னு அவள்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவர் இந்த மாதிரி பூர்வாசிரமத்தை பிரதர் சிவன் சாரை பற்றி அவர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினா. பண்ணின உடனே பெரியவா என்ன பண்ணினா, நேராக போய் அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னான். சாரு பார்த்தாக்க பெரியவா இவ்வளவு தூரம் சொல்கிற அளவுக்கு அவர் நமக்கு தோற்றத்தில் காட்சி கொடுக்கல. என்னை பார்க்கணுன்னு சொல்லி அமிச்சா அப்படின்னா ஆமான்னு சொன்ன உடனே மறுபடியும் என்னை பார்க்க வருவியான்னு கேட்டா. நீங்கள் அனுகிரகம் பண்ணினா கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி என்னை பார்க்கணுன்னு உனக்கு அனுகிரகம் இருந்திருக்கு, நான் உன்னை பார்க்கணுன்னு அனுகிரகம் இருந்திருக்கு, அதனால் நடந்திருக்கு, போயிட்டு வா அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சர்வசாதாரணமாக அனுப்பிச்சா. அடுத்த வாட்டி பெரியவாளை போய் நான் கேட்டேன், பெரியவா சிவன் சார் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக பெரியவா என்னை பார்க்க சொன்னேன்னு. அது உங்களோட சூட்சுமம் உனக்கு புரியாது, அதெல்லாம் அவன் ஒரு பெரிய மகான். நாங்கள் வந்து பட அதாவது மடத்தில் இருக்கணும்னா எங்களுக்கு ஒரு சட்டம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அவருக்கு எந்தவித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாமல் தீர்க்கதரிசியாக என்னெல்லாம் உலகத்தில் நடக்க போகிறதோ அதெல்லாம் சொல்லுவான்னு அந்த காலத்தில் பெரியவா சொன்ன வார்த்தை இது ஒன்றும் எக்ஸாஜரேஷனாக எதுவும் இல்லை சொல்லி, அதனால் அவனை போய் தரிசனம் பண்ணு, தப்பு இல்லை அப்படின்னா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கரா.
The virtual boon of getting the darshan of both together occurred to Doctor Padma Subramaniam and family.
Jaya Jaya Sankara.
நூற்றி எட்டு கரணங்களும் நாங்கள் ஆடி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, அதாவது டாக்குமெண்டேஷனுக்காக மியூசிக்கெல்லாம் ரெக்கார்டிங் முடிஞ்சு போச்சு. மறுநாள் நான் ஆடணும், ஷூட்டிங் இருக்குது. சார்கிட்டக்க வந்து, சார் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருக்கேன், உங்களையும் பெரியவாளையும் சேர்ந்து தரிசனம் பண்ணணும். இந்த பத்து வருஷமாக நான் பண்ணுற அந்த ஆராய்ச்சி அதை மியூசிக்காக போட்டு ஷாம்லா மணியும் நானும் பாடியிருக்கோம். அந்த ரெக்கார்டிங்கை பெரியவாளும் நீங்களும் சேர்ந்து கேட்கணும்னு ஒரு ரொம்ப பெரிய ஆசை. இது நடக்குமோ நடக்காதோ தெரியாது. இப்படி தட்டினார், காரில் ஏறு, இப்படியே காஞ்சிபுரம் போகலான்னு. தட தட தடன்னு உடனே கார் எடுத்துட்டு சாரியும் அழைச்சிண்டு ராத்திரி எட்டரை மணி இருக்கும் காஞ்சிபுரம் போ போனச்சே பல்லாக்கு வெளியில் பாயில் பெரியவா படுத்துன்னு இருக்கா. அவள் ரெண்டு பேரும் ஒன்றுமே பேசிக்கல. நாங்கள்லாம் பார்த்துட்டே தான் இருந்தோம். நாங்கள் எங்கள் குடும்பம் தான் இருந்தோம், வேறு யாருமே கிடையாது. மா பெரியவா ரங்கநாத சுவாமி மாதிரி படுத்துன்னு இருக்கார். பாதத்தில் சார் வந்து தாயாராட்டமாக உட்காண்டிருக்கார். இந்த மாதிரி ஒரு காட்சி இது நினச்சி பார்க்க முடியுமா? இப்படி ஒரு பாக்கியம் எங்களுக்கு. எனக்கு பெரியவாளை பார்த்தா அழுகு தான் வரும். அண்ணா சொன்னால் அது மாதிரி இது ஒரு ஹிஸ்டாரிக் டாக்குமெண்டேஷன்னு நினைக்கணும், ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகணுன்னு வந்தோம். ரெக்கார்டிங் இருக்கா அப்படின்னு கேட்டார். இப்படி வை அப்படின்னார். படுத்துண்டே நடராஜா போஸ், ஒரு கால் இப்படி, ஒரு கால் முழங்காலுக்கு மேலே இப்படி, காது கிட்ட அந்த ரெக்கார்டிங் வச்சுருக்கோம். மா பெரியவா கேட்டுண்டே அந் கண்கொள்ளா காட்சி. அந்த ஹோல் இதுக்கு அவர் கட்டவரால் தாளம் போட்டுட்டே இருந்தார். பக்கத்துலேயே சிவன் சார். எனக்கு வேற என்ன வேணும்? இதை விட ஒரு பெரிய ஒரு பாக்கியம், இதை விட பெரிய அவார்டு லைஃப்பில் இருக்க முடியுமா?
தடா கிடத்தகதா தும் கிட்டத்தக்க தும் கிட்டத்தக்க தும் கிட்டத்தக்கதா கிட்டத்தக்க தீம் கிட்டத்தக்க தீம் கிட்டத்தக்க தீம் தா கிட்டத்தக்க தக்கும் தட்டு கிட்டத்தக்க கிட்டத்தக்க தக்கும் தட்டு கிட்டத்தக்க கிட்டத்தக்க தக்கும் தட்டு கிட்டத்தக்க கிட்டத்தக்க தக்கும் தட்டு கிட்டத்தக்க தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் த தத்தும் கிடத்தக்க தரிகிடத்தும் தத்தம் கிடத்தக்க தரிகிடத்தும் தத்தம் கிடத்தக்க தரிகிடத்தும் த தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் தத்தும் கிட்டத்தக்க தரிகிடத்தும் த தத்தம் கிடத்தக்க தரிகிடத்தும் தத்தம் கிடத்தக்க தரிகிடத்தும் தத்தம் கிடத்தக்க தரிகிடத்தும் த தாம் கிடத்த திங்கிண்ணத்தும் கிடத்த திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் திங்கிண்ணத்தும் கிண்ணத்தும் நத்தும் தா தா நத்தும் கிண்ணத்தும் திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் கிடத்த திங்கிண்ணத்தும் தாம் கிடத்த திங்கிண்ணத்தும் தரிகிடத்தும் தக தரிகிடத்தும் தகதிக தரிகிடத்தும் தகதிக தரிகிடத்தும் தக தரிகிடத்தும் தரிகிடத்தும் தா.
ஜனவரி எட்டு திடீர்னு சிவன் சார் இங்கே வந்தார். அவரோட ரூம்குள்ளே போல எங்கள் மெயின் ஹவுஸ்குள்ளே வந்து ட்ராயிங் ரூமில் தான் உட்காண்டிருந்தார். அங்கே ஒரு பெரிய பெரியவா படம், அங்கேயும் பக்கத்தில் உட்காண்டே இருந்தார். எங்கள் ஆற்றுல தான் பிக்ஷை பண்ணார். பண்ணிவிட்டு சோஃபாவில் உட்காண்டே தூங்கி போயிட்டார் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ரெண்டு ஐம்பத்தஞ்சோ ஐம்பத்தெட்டோ திடீர்னு கண்ணை முழிச்சுட்டார். ஆயிடுத்து, நான் போயிட்டு வரேன். திடீர்னு இறஞ்சி ஒரு சத்தம். என்ன ஆயிடுத்து ஒன்றுமே புரியல எங்களுக்கு. அப்புறம் சாரை கொண்டு போய் மெதுவாக காரில் ஏற்றி விட்டோம். அரை மணிக்குள்ளே எங்களுக்கு மடத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துடுத்து. மா பெரியவா சமாதி ஆகிற சமயத்தில் சார் எங்கள் ஆற்றுல இருந்திருக்கார். அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நாங்கள்லாம் தூங்குறாருன்னு நினச்சோம். அவர் வேறு ஏதோ ஒரு, he was in another world.
Sivan Sir could literally visualize the departing of the soul of Mahaperiva to heaven.
ஆலடியார் துயர் தீர்க்கும் கண் பார்த்தமக்கின்னருள் தாத்தா, இன்னருள் தா, இன்னருள் தா.